நமக்கு நாமே நமது எலும்புகளை மீண்டும் ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் 2 mm கொண்டு வரக்கான பயிற்சிகள். நிணநீரை ஒழுங்குபடுத்துவது, தசைகளை வலுப்படுத்துவது, எலும்புகளை திடமாக்குவது. அதுவும் திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது இருக்குங்கிறக்காக என்ன பண்ணிட்டோம், ஆன்லைனில் ஏற்பாடு பண்ணிட்டோம். ஆக்சிஜன் லெவல் அதிகரிக்கிறது, இரத்த நாளங்களை சீராக்கிறதுன்னு நின்றுட்டு பண்ணுறது, உட்காந்துட்டு பண்ணுறது, இந்த மாதிரி வித்தியாசமான விதவிதமான பயிற்சிகள்ங்க. இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதிகளை குணப்படுத்துவது, உடல் தட்பவெப்ப நிலையை ஒழுங்கு செய்வது. அன்பு உள்ளங்களே, asthithattu லெவல் 1 மற்றும் asthithattu லெவல் 2 முடித்த அன்புள்ளங்களுக்கு ஒரு அறிவிப்பு. Bone alignment exercise, அதாவது asthithattu உடல் பயிற்சின்னு சொல்லி ஒரு 8 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது யாருக்குன்னா, இது நார்மலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லைங்க. ஏற்கனவே asthithattu லெவல் 1 மற்றும் asthithattu லெவல் 2, இது ரெண்டும் முடித்தவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் கிளாஸ். ஹீலர் ரஃபீக் அவர்கள், ஹீலர் முகமது ரஃபீக் அவர்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் தெரியுதுங்க. குறிப்பாக இந்த அஸ்திக்கட்டை ஒழுங்கு செய்யறக்கான எக்ஸசைஸ், asthithattu உடல் பயிற்சிகள். இது வந்து நேரடி வகுப்பு நடத்துறதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா அது பெரிய ஒரு ப்ராசஸ். அதுவும் திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது இருக்குங்கிறக்காக என்ன பண்ணிட்டோம், ஆன்லைனில் ஏற்பாடு பண்ணிட்டோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்குது. எனவே வாய்ப்புள்ள நபர்கள் நீங்கள் இதில் கலந்துக்கங்க. 8 நாளும் வெறும் எக்ஸசைஸ் மட்டும்தான் வரும். அதாவது செல்ஃப் அலைன்மெண்ட், நமக்கு நாமே நமது எலும்புகளை மீண்டும் ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் 2 mm கொண்டு வரக்கான பயிற்சிகள், நின்றுட்டு பண்ணுறது, உட்காந்துட்டு பண்ணுறது, இந்த மாதிரி வித்தியாசமான விதவிதமான பயிற்சிகள்ங்க. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி வரை இந்த வகுப்பு நடைபெறுகிறது. 8 நாள் வகுப்பு. மாலை 8 மணி முதல் 9 மணி வரை இந்த வகுப்பு நடக்கிறது. இந்த 8 நாள் வகுப்புக்கு கட்டணம், ஆன்லைன் வகுப்பு கட்டணம் 2000 ரூபாய். வாய்ப்புள்ள நபர்கள் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா, நமது உடம்புல இருக்கிற எல்லா ஜாயிண்ட்டையும் மீண்டும் 2 mm கேப்புக்கு கொண்டு வருது. நிணநீரை ஒழுங்குபடுத்துவது, தசைகளை வலுப்படுத்துவது, எலும்புகளை திடமாக்குவது, ஹார்மோன்களை சீராக்குவது, இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதிகளை குணப்படுத்துவது, உடல் தட்பவெப்ப நிலையை ஒழுங்கு செய்வது, பிராணனை அதிகரிப்பது, கழிவு நீக்கம், ஜாயிண்ட் இருக்கிற கழிவுகளை நீக்கிறது, ஆக்சிஜன் லெவல் அதிகரிக்கிறது, இரத்த நாளங்களை சீராக்கிறதுன்னு இது போல விஷயங்கள் நாம் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலியமாக நமக்கு லாபம் கிடைக்கிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் bone alignment exercise அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் 2000 ரூபாய் செலுத்தி இதுக்கு லிங்க் வாங்கி நீங்கள் பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்துக்குங்க. Bone alignment exercise, asthithattu உடல் பயிற்சி, 8 நாள் ஆன்லைன் வகுப்பு, செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 6ஆம் தேதி வரை, மாலை 8 மணி முதல் 9 மணி வரை. நண்பர்களே, நீங்கள் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.